கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையிலே இன்று இந்த புதிய நாளின் கால வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமம், கர்த்தருடைய வசனம் மகிமைப்படுவதாக. அவருடைய வார்த்தைகள் நம்மளை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துவதற்காக நான் அவருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்ம இன்று ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 42வது அதிகாரம் 16வது வசனத்தில் பின்பகுதி, அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன் என்று பார்க்கிறோம். இருளை வெளிச்சமாக்குகிற ஒரு கர்த்தர். இந்த உலகத்திலே இருளான இருக்கிற ஜனங்கள், அடிமைப்பட்டிருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காணும்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுஷனாக அவதரித்தார். அப்ப எல்லாரும் அந்த வெளிச்சத்தை காணும்படியாக வந்தார்கள். அவர் செய்த அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாவற்றையும் பார்க்கும்படியாக அவரிடத்துல எப்போதும் சூழ்ந்திருந்தார்கள். அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் அதிசயங்களை, அற்புதங்களை செய்து வந்த நம்முடைய ஆண்டவர். அப்ப தீர்க்கதரிசி மூலமாக உரைக்கப்பட்டது நிறைவேறுகிறது. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருளில் இருக்கிற ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை காண்கிறார்கள். அது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அந்த வெளிச்சமானது இருளை போக்குகிறதா இருக்கிறது. இந்த உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளியா இருக்கிறது. அந்த ஒளி அது மனுஷனை பாவத்திலிருந்து, அக்கிரமங்களிலிருந்து, சாபங்களிலிருந்து விடுவிக்கிற ஒரு வெளிச்சமாக இருக்கிறது. அந்த வெளிச்சத்தை நாம் பற்றி கொள்வர்களாக இருக்க வேண்டும். அந்த வெளிச்சமானது இருளில் பிரகாசிக்கிறது. ஆனாலும் இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இந்த உலகத்தின் அதிபதியான நம்முடைய எதிராளியான பிசாசானவன், இந்த உலகத்தின் அதிபதியானவன், அவன் இருட்டுக்கு அதிகாரியாக இருக்கிறான். அந்த இருட்டை போக்குவதற்காக, அவன் தலையை நசுக்குவதற்காக, அந்த இருளிலே நாம் செல்ல வேண்டும் என்பதற்காக கர்த்தர் இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். நம்ம எல்லாம் மீட்டெடுப்பதற்காக அவர் வெளிச்சமாக இந்த உலகத்தில் வந்து உதித்தார். இங்கே பார்க்கிறோம், இருளில் இருக்கிற ஜனங்கள் ஒரு வெளிச்சத்தை காணும்படியாக இறங்கி வந்தார். அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும், குருடனுக்கு குருடன் வழிகாட்டக்கூடுமோ? ஆனாலும் ஆண்டவர் சொல்றார், குருடர்களுக்கு அவர் அறியாத இடத்திலே நான் வழி நடத்துவேன், அவர்கள் தெரியாத இடத்திலே நான் அவர்களை அழைத்துச் செல்வேன், அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமாக்குவேன், கோணலான பாதையை நான் செவ்வையாக்குவேன், அவங்களை எப்போதும் நான் கைவிட மாட்டேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷமாக கர்த்தர் அவர்களை வழிநடத்தி வந்தார். பகலிலே மேகஸ்தம்பம், இரவில் அக்னி ஸ்தம்பத்து மூலமாக, ஒரு வெளிச்சத்தின் மூலமாக அவர்கள் நடந்து சென்றார்கள். அவர்கள் இருந்த இடத்துல எல்லாமே ஒரு வெளிச்சம் இருக்கிறது. பகலிலே எதுவும் சூரிய ஒளி படாதபடி காத்து கொண்டார்.
பார்வோன் சேனைகள் துரத்தும் போது கூட அந்த மேகங்கள் அவர்களுக்கு முன்பாக இடல வந்து நின்றது என்று பார்க்கிறோம். அவர்களை மேற்கொண்டு செல்லாதபடி தடையா இருந்தது பார்க்கிறோம். வெளிச்சத்தை கர்த்தர் கொடுத்தார், அவர்களை வழிநடத்தி வந்தார். இருளாலே அவங்க எங்குமே இல்லாதபடி ஆண்டவர் அவர்களோடு இருந்தவர்களை வழிநடத்தினார். குருடர்களுக்கு முன்பாக நான் கடந்து செல்வேன். நாம அநேகமான காரியங்களில் கூட இருக்கிறோம். அநேகமான காரியங்கள் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்மோடு இருந்தாலும் நம்முடைய பார்வைகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. சில காரியங்களிலே ஆண்டவர் நமக்கு செய்த அதிசயங்களை அற்புதங்கள் நாம் பெற்று செல்லாதபடி நம்முடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. சிலர் நம் குருடாக இருக்கிறோம். நம்முடைய மனக்கண்களை திறப்பதற்காக ஆண்டவர் வெளிச்சமாக வந்து உதித்தார் இந்த உலகத்திலே. வெளிச்சத்தை கொடுக்கிற ஒரு கர்த்தர். நம்ம எவ்வளவான இருளான பாதையில் இருந்தாலும், எவ்வளவான நம்முடைய வாழ்க்கைகளே, நம்ம வாழ்க்கையிலே நம்ம கடந்து போகிற பாதை அநேகமான பாதையில் இருளாக இருக்கலாம். சரீர பலவீனங்கள் என்ற ஒரு இருள், வியாதி என்ற ஒரு இருள், நோய் என்ற ஒரு இருள், கடன் பிரச்சனை என்ற ஒரு இருள், சரியான வேலை வாய்ப்பில்லை என்ற ஒரு இருள், ஆண்டவத்துல கிட்டி சேராதபடி இருக்கிற தடையான இருட்கள், அந்த இருளான பாதை, இருளான நாட்கள் எல்லாவற்றையுமே கர்த்தர் முறியடிக்க வல்லவராக இருக்கிறார். ஏனெனில் அவர் ஒரு வெளிச்சமான கர்த்தர், ஒரு ஒளியாக இந்த உலகத்தில் வந்தார். நானே உலகத்தின் ஒளியாக இருக்கிறேன் என்று சொன்ன நம்முடைய ஆண்டவர் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிற ஒரு கர்த்தர், பிசாசின் தலையை நசுக்கின ஒரு ஆண்டவர், இருட்டின் அதிபதியான பிசாசின் தலையை நசுக்கினவர். ஒரு இருட்டான இடத்துல ஒரு வெளிச்சம், ஒரு லைட்டு போட்டா அந்த ஒளி என்ன பண்ணுகிறது? அந்த இடத்தை இருளை அந்த இடத்தை அகன்று போக செய்கிறது. நம்ம எல்லாம் இருட்டில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாம் இருட்டிலே அடைப்பட்டு கொண்டிருக்கிறோம். பாவம், சாபம், அக்கிரமங்கள், நம்ம மேல் விழுந்த ஆக்கினைகள் எல்லாவற்றையுமே கர்த்தர் ஒரு வெளிச்சத்தின் மூலமாக வந்து அதை போக்குகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, முன்னே போய் நான் உனக்கு முன்னே போய் கோணலான செவ்வையாக்குவேன் என்று நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார். முன்னே போய் கோணலான செவ்வையாக்கி, எப்போது நம்மோடு இருக்கிற ஒருவர் நம்முடைய ஆண்டவர் மாத்திரம்தான். கோணலான பாதைகள், இஸ்ரவேல் ஜனங்கள் முன்னே கடந்து சென்று கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பாதை எப்படி இருக்கும் என்று தெரியாது. சொல்கிற பாதையில நடந்து போக வேண்டும், சொல்கிற பாதையில அவர்கள் கடந்து போக வேண்டும். அங்கே வருகிற தடைகள் எல்லாம் உடைத்து போடுகிற ஒரு கர்த்தர் கோணலான எல்லாவற்றையுமே செவ்வையாக்கி நேராக்கி நம் முன்னே கடந்து போகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அவர் அப்படிதான் கடந்து போனார்கள். நம்முடைய வாழ்க்கை கூட அப்படி இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் கூட இருள் சூழ்ந்திருக்கலாம், ஒரு வெளிச்சம் இல்லாது இருக்கலாம். நம்மை வழிநடத்தி செல்கிறவர் யார் என்று நம்ம யோசித்துக் கொண்டிருக்கலாம்.
யார் நமக்கு உதவி செய்வார்கள்? நம்ம குருடா இருக்கிறோம், முன்னே இருட்டா இருக்கிறது, எப்படி செல்வோம் என்று நாம் நினைக்கலாம். குருடரின் கண்களை திறந்தவர் நம்முடைய மனக்கண்களை திறப்பதற்கு கர்த்தர் உறுதியாக இருக்கிறார். அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதம் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவர் எப்போதும் நம்மை கைவிடாத ஒரு கர்த்தராக இருக்கிறார். அந்த இருளில் இருக்கிற ஜனங்கள் ஒரு வெளிச்சத்தை காணும்படியாக கர்த்தர் இந்த உலகத்தில் வந்தார். ஒரு பெரிய வெளிச்சம், அந்த ஒளியான ஒளியை, அந்த இருளை பற்றி கொள்ளாதபடி வந்த ஒளி நம்முடைய வாழ்க்கையில அடைபெற்றுக் கொண்ட எல்லா விதமான இருளை அவர் வெளிச்சமாக்குவார். எல்லா விதமான பாவங்களை அவர் நீக்கி போடுவார். எல்லா விதமான தடைகள் எல்லாம் நீக்கி போடுகிறவர். நமக்கு முன்னே காணப்படுகிற எல்லா இருளையும் அவர் நீக்கி, எல்லா விதமான பாவங்களையும், எல்லா விதமான தடைகளையும், பிசாசின் கிரியைகளையும், பிசாசின் இருட்டின் அதிபதியான பிசாசின் கிரியைகளையும் அவர் முறியடித்து ஒரு வெளிச்சத்தை கொடுப்பார். நான் அவர்களுக்கு முன்பாக சென்று இருளை வெளிச்சமாக்குவேன். அந்த இருளை வெளிச்சமாக்குகிற ஒரு ஆண்டவர், இந்த உலகத்தில் வந்து உதித்த ஒரு கர்த்தர், அந்த வெளிச்சம் நமக்குள் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். நம்ம மனதில் இருக்கிற இருளை போக்குவதற்காக வந்த ஆண்டவர் நம் மனதில் இருக்கிற இருள் எல்லாம் விலகி போயிருக்கிறதா என்று நாங்கள் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நம் மனதில் இருக்கிற எல்லா விதமான இருள்கள், எல்லா விதமான கசப்புகள், எல்லா விதமான பாவங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் நம்ம விட்டு நீங்கி போட வேண்டும். எல்லா விதமான கோபங்கள் எல்லாவற்றையுமே கர்த்தர் நம்முடைய மனதிலிருந்து நீக்கி போடுகிற வல்லமையா இருக்கிறார். மனதில் இருக்கிற இருள், இருதயத்தின் இருள் எல்லாவற்றையுமே கர்த்தர் நீக்கி போட்டு ஒரு வெளிச்சத்தை நமக்கு கொடுப்பார். இந்த உலகத்துக்கு ஒளியாய் வந்த கர்த்தர், நானே வழியும் சத்தியமாக இருக்கிறேன் என்று சொன்னார் நம்முடைய ஆண்டவர். நல்ல பாதையை நாம் செல்வதற்கு கோணான பாதை எல்லாவற்றையும் சரி பண்ணி அந்த இருளை எல்லாம் நீக்கி ஒரு வெளிச்சத்தை கொடுப்பார். உங்க வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட இருள் இருந்தால் ஆண்டவரை நோக்கி பாருங்க, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எனக்கு முன்பாக நீர் கடந்து போகிறவர், கோணலை செவ்வையாக்குகிறவர், அதனாலே அந்த வெளிச்சத்தை நீர் வெளிச்சமா வந்து இருளை போக்குங்க என்று சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாக இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அதிகமான அன்பின் பரிசுத்த தகப்பனே, அவர்கள் முன்பாக இருளை வெளிச்சம் கோணலை செவ்வையாக்குமே என்று சொன்னீரே. கோணான பாதை எல்லாவற்றையும் செவ்வையாக்குறதுக்காக நன்றியப்பா. எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவதற்காக நன்றியப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். அவர் வாழ்க்கையில் இருக்கிற இருள் எல்லாவற்றையும் நீக்குங்க தகப்பன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க. ஆமேன். இருளான பாதை இருந்தால், இருளான வாழ்க்கை இருந்தால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில வந்து இல்லாத இருளை நீக்கி ஒரு வெளிச்சத்தை கொடுப்பார். கோணலான பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.